ம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. காலையில நல்ல ஓரளவுக்கு இந்த ஆழ் மனதை பற்றி தாங்க நம்ம வந்து ஆழ் நம்ம ஆழ் மனதை கொண்டு, அதாவது நம்ம இந்த ஆழ் மனதைத்தான் நாம் வந்து ஆழமா பார்க்க வேண்டியது இருக்குது. உணவு பழக்கத்தை மாற்றுவதற்கு கூட ஆழ் மனதில் இருக்க பேசலாமா? நான் பேசுறது எடுக்குதுங்களா? நல்லா எடுக்குதா?
கேக்குதுங்க, தெளிவா கேக்குதுங்க.
பேசலாம்.
கேக்குதுங்க ஐயா.
ஆ, சரி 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 சரி, நீங்கள் சரி பண்ணிட்டா சரி.
கேக்குதுங்க. அது சேர்ல வச்சிருக்கீங்களா?
அதுக்கு
அதுக்கு நழுவி நழுவி போகுது. புக்கு வச்சு அதை வச்சிருக்கேங்க.
ஏதாவது ஒன்று வச்சுக்கணும்.
அது நழுவி போயிருங்க அப்பப்போ.
எளிமையாக ஏதாவது ஒன்று வச்சுக்கணும். ஒரு செங்கல் மாதிரி, அது எப்படின்னா செங்கல் மாதிரி கல் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கணும். ஆடாமல் கெட்டியாக இருக்கிற பொருளை சாய்ச்சி வச்சுக்கணும். இந்த புத்தகங்களை நம்ப முடியாது. ஏதாவது ஒரு கல், செங்கல் இல்லது ஒரு பிளாஸ்டிக் டப்பா போட்டு நிறைய நப்பி ஒரு வச்சுக்கணும் அந்த இடத்துல. அதுதான் தடுப்பாக இருக்கும். கொஞ்சம் உயரமாக இருந்துட்டுனா இயற்கை நாற்காலி போட்டு உட்காந்துக்கணும். அது வசதியாக இருக்கும். இது இருக்கிறத பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்குன்னு இப்போதான் எல்லா வகையிலும் கருவிகள் வந்துருச்சு. இல்லை தூக்கி மேலே வச்சா இப்படி கையிலே கூட வச்சுக்கலாம், ஆடும். அது இப்ப வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு பதிவாகும் இல்லையா?
ஆமா.
அதுக்கு தான். பின்ன இதுக்கெல்லாம் என்ன, இப்ப இதுக்கெல்லாம் பெரிய அறிவியல் வந்து எளிமையாகி விட்டது.
சரிங்க. ஆமாங்க.
அறிவியல் ரொம்ப எளிமைங்க. இப்போ நான் கையிலே முந்தையெல்லாம் வந்து கையிலே பேசிட்டு போவேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் வெளியூர் பயணத்தில் இருக்கிறப்ப அப்பு ஓப்பன் திட்டு இருப்பேன். அப்படி நின்று அப்படியே மரத்தில் நின்று அப்படியே பேசிக்கிட்டு இருப்பேன். கையில பிடிச்சிக்குவேன். ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு முடிச்சிருவேன், அவ்வளோ. என்னன்னா ஒரு நாளைக்கு 4-5 வகுப்பு நடத்தினாலும் அந்த 10 நிமிஷம் 10 நிமிஷம் அதே போதும். தொடர்ந்து அந்த மண்டையில அடி அடி அடின்னு அடிச்சு தாக்கு பிடிக்காது. ஏன்னா நம்ம வந்து பரிணாமத்திலேயே அந்த மனதில் இருக்கிற அழுக்கை எடுக்கலைன்னு ஒன்றும் நடக்காது. இந்த உணவு பழக்கம் என்பது பரிணாமத்தில் இருக்க அடிப்படை அழுக்கு அது.
சரி.
அதனாலதான் மனத்துக்கண் மாசில நாதல்னு சொன்னாரு. எவ்வளவு பெரிய விஷயம் மனத்துக்கண் மாசில நாதல்னா எல்லாமே அதுல போய் நிக்குது. அதுல இந்த மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பெற, எல்லா அறங்களிலும் சிறந்த அரண் என்பது மனதில் இருக்கிற அழுக்குகள் நீங்கினால் மட்டும்தான் சாத்தியம்.
நீங்க கேட்கறீங்களா அதுவா இதுவான்னு கேட்கறீங்க, இதெல்லாம் மனதில் இருக்கிற அழுக்கு நம்மளை போட்டு கட்டி விட்டாங்க, அதில் தேய்ச்சி விட்டாங்க, அதில் போய் மாட்டிக்கிறோம். அது போக போக தான் அது புரிந்து கொள்ள போக போக நீங்க உங்களுடைய உணவு பழக்கம் தெளிவாக இருக்க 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 இருக்குன்னு ஏன்னா உங்களுக்கு மேல்நிலை தருகின்ற பழக்கம் என்பது வேறு, மேல்நிலை தராத பழக்கம் என்பது. உங்களுக்கு மேல்நிலை கொண்டுட்டு போகணும்.
சரிங்க.
இயற்கையோடு நெருங்கி, இயற்கையோடு இப்ப இயற்கையை புரிந்து கொள்ளாதவன் துன்பப்படுறான், இயற்கையை புரிந்து கொண்டவன் சமநிலைக்கு போயிடுறான். இயற்கையை புரிந்து கொள்ளாமல் துன்பத்தில் வாடுறவனை போய் நீ என்ன சொல்ல போற? நீ அவன் இயற்கையை புரிந்து கொள்ளாமல், மனதில் இருக்கிற அழுக்கை புரிந்து கொள்ளாமல் மருத்துவம் பார்த்து நோயை பார்த்து சாப்பிட்றது திங்கிறது எதுவுமே விவரம் தெரியாம அவன் செத்து போறான். அங்க போய் அவன் ஐயோ ஏன்னு கத்துறதுல இருந்து இருக்குது, ஒண்ணுமே இல்லை. சாரை குடிக்காரனை போய் 10 சாரை குடிக்காரன் சேர்ந்து கூட்டம் போட்ட மாதிரி தான் இருக்கும். அப்ப திருமண வீட்டுல என்ன நடக்குதுங்க? தின்னு போட்டு உட்காந்து நியாயம் பேசிட்டு, தின்னு போட்டு உட்காந்துட்டு கசா முசான்னு கண்ட நியாயம் பேசிட்டு அங்க வந்து இந்த குப்பை போடுறதான வேலை. இது வந்து எல்லா நாட்டிலையும் நடக்குது. அப்ப நாம அதுல இருந்து வெளியே வர முடியாது. ஆழ்மன, இப்ப அந்த ஆழ்மனம் அவனுக்கு அதுதான் அந்த வேலை. போதை பழக்கம், உணவுங்கிறது போதை பழக்கம் தான். அதுதான் கார்போஹைட்ரேட். என்ன திருப்பி திருப்பி ஏன்னா இந்த ஆழ்மனம் அதை தான் இவர் எழுதுறாரு. இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன ஒரு வரியை சொல்றாரு. அதாவது காலையில பேசுனதுல, The fanatic fasting enthusiast drinks only water. அதாவது கடும்போக்கு, அதாவது கடும்போக்குடையவங்க. அப்படி இப்ப நாமெல்லாம் கடும்போக்குன்னே வச்சுக்கலாம். கடும்போக்கு, நான் இனியன் கடும்போக்குன்னே வச்சுக்கலாம். Fanatic fasting enthusiast drinks only water. இப்ப நான் வந்து நீரை தான் குடிக்கணும்னு நான் சொல்றேன். இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தேன் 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 கலந்த தண்ணியை வந்து நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
கடும்போக்கு உடையவங்க தான் வந்து சித்தர்கள் இல்லாம நேரடியாக நமக்கு என்னன்னு தெரியும்.
சரிங்க.
நாம வந்து நேரடி சித்தர் நேரடியாக நீர் பயிற்சி பண்ணி 10 மணிக்கு உன்னுடைய உணவு பழக்கத்தை தொடங்குங்கிறோம்.
ம். சரிங்க.
சைவ உணவு பழக்கம் நாம் வந்து நேரடியாக நீர் பயிற்சிக்கு போக சொல்றோம். நேர மருந்து நம்மளது வந்து நேரடியாக போயிடுறோம்.
சரிங்க.
சித்தர்கள் கொள்கை போயிடுறோம். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஏற்கனவே நம்ம பலாயிரம் ஆண்டு இருக்க யோக மருத்துவம் இருக்கிறனால யோகமா இருக்கு, நமக்கு நேரடியாக தெரியுது நமக்கு. அதனாலதான் வெங்கடேசன் முதல்ல அதை பண்றாரு. முதல் முதல் வெங்கடேசன் தான் 2000 ஆண்டுக்கு அப்புறம் நிரூபிக்கிறார். எத்தனை ஆண்டுக்கு அப்புறம்? 2000 ஆண்டுக்கு அப்புறம் நிரூபிக்கிறார். இதுதான் இவ்வளோ வேகமா நான் பேசுறதுக்கு காரணம். ஏன்னா 2000 ஆண்டுக்கு இப்ப கிடைச்சி, 2000 ஆண்டுக்கு அப்புறம் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வைரம் இது. இது எப்படி நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியும்?
ஆமாங்க.
ஏன்னா இயற்கை உணவு சாப்பாடு அதெல்லாம் பேசிட்டு இருந்தோம்னா போச்சு. ஏன்னா இனி வெங்கடேசன் மாதிரி இன்னொரு ஆள் பிறக்க போறது, நான் பிறக்க போறது இல்லை, அவ்வளவுதான். அதே மாதிரி அர்னால்ட் டெகரேட் மாதிரி இன்னும் பிறக்க இயற்கை வந்து அங்கங்க ஒரு ஆளை பிற, எங்கேயோ ஒரு நாடு ஐரோப்பிய நாட்டுல ஒரு ஆளை பிறக்க வச்சாச்சு, இந்தியாவில் தமிழ்நாட்டுல ஒரு ஆளை பிறக்க வச்சாச்சு.
ஆமாங்க.
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உலகத்தை மாத்தணும்.
ம்.
அவங்க எல்லாரும் பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுதான் அருணா டெகரேட்டும் பதிவு பண்ணிட்டாரு, வெங்கடேசன் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமாங்க.
இப்ப நாம என்ன பண்றோம், நேரடியா அவங்கள விட நேரடியா வீடியோல பதிவு பண்றோம். இதுதான் ஃபாஸ்டா வேலை செய்யும்.
ஆமாங்க.
2 லட்சம் புத்தகம் யாரும் இப்ப எங்கிட்ட என்னைய பார்த்தவங்க 4000 பேர் 5000 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. 6 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அப்போ 6 லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் 6 லட்சம் புத்தகம் போகல.
சரிங்க.
ஒரு மீறி மீறி போனால் ஒரு 20,000 புத்தகம் போயிருக்கலாம். நான் கேட்டால் தான் தெரியும், என்னன்னு நமக்கு தெரியாது. ஆக நம்ம இந்த காட்டி காட்டி பேசுகிறேன். இந்த 15 நாளே எந்த புத்தகமும் போகவே இல்லை, 10 15 நாளே எந்த புத்தகமும் போகவே இல்லை. அது ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா நான் என்னை வந்து புத்தக வியாபாரின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். அப்படி கிடையாது. புத்தகத்தின் விலை என்னங்கன்னு கேட்பாங்க. புத்தகம் விற்பனைக்கு இல்லை. ஒரே பதில், புத்தகம் விற்பனைக்கு இல்லை. அது புத்தகத்தை வாங்கி நாம் எதுக்கு வித்துட்டு இருக்கணும்? எங்கிட்ட நன்கொடை அது அது பயங்கர செலவாகும். அதுக்கு ஆக ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு போறது, அதுக்கு போறது, அதுக்கு 60 ரூபா கட்டணும், அதுக்கு பார்சல் செலவு. எங்க கிட்டத்தட்ட அதுக்கு அரை மணி நேரம் செலவு பண்ணணும். எனக்கு கை செலவு ஒரு 10 ரொம்ப எரிச்சலா இருக்குங்க.
சரிங்க.
அவன் புத்தக வியாபாரி.
அதுக்கு தான் ரூ. 1000 போட்டுறணும். அதுக்கு தான் ரூ. 1000 போட்டுறணும்.
அதுக்கு தான் அவன் புத்தக வியாபாரி. அவன் புத்தக கடைக்காரன் புத்தக வியாபாரி. அவன் கமிஷன் வச்சு 50 புத்தகம் 100 புத்தகம். அவன் ஒரு புத்தகத்துக்கெல்லாம் கிடையாது. ஒரு புத்தகத்துக்கு 320 ரூபா செலவாகும். அவன் எல்லாம் போட்டுருவான். 220 ரூபா போட்டு பார்சல் செலவு கூரியல் 70 ரூபா போட்டு அது போஸ்டர் எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட 300 310 ரூபா போடுவான்.
ஆமாங்க.
நாம அப்படின்னு தான் பண்ணிட்டு இருந்தேன். வெறும் 300 ரூபா. நான் எரிச்சலாயிருச்சு, என்னடா கிரை அவன் புத்தகத்தை வாங்கி படிச்சு நம்மகிட்ட திருப்பி கேள்வி கேட்கற, அது கோவம் வரும் நமக்கு. புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு என்கிட்ட கேள்வி கேட்கறது இது நமக்கு கடுப்பாயிரு. புத்தகத்தை வாங்கி அவங்ககிட்ட தான் கேட்கணும். யாரு புத்தக கடைக்காரன் கேட்டா பரவாயில்ல, என்கிட்ட கேட்கறது கேள்வி. இது நம்ம கடுப்பா போச்சு நமக்கு. அதனால என்ன பண்ணிட்டேன், ஓ இது வேலை கேட்காதுன்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் அந்த 5 நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு தொகை வேணுது. அப்ப நான் 1000 ரூபா பண்ணேன்.
சரி.
இப்ப அந்த 1000 ரூபா பண்ணா என்னமோ தெரியல, இந்த 15 நாள் புத்தகமே போகல. ரொம்ப நல்லது போ, ஒரு ஆள் வந்தாலும் சரி. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது இடைஞ்சலா தான் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும்
இடைஞ்சலா தான் இருக்குதுங்க.
அந்த பொருள் ஈட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாங்க.
அது உண்மையை சொல்லி பொருள் ஈட்டுறதுக்குதே அது நல்லா எனக்கு தெரியும். அது ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கேன். ஏன்னா உண்மையை சொல்லி பொருள் ஈட்டுறது ரொம்ப கஷ்டமான கஷ்டம். அப்ப சிக்கிறப்பதான் ஒரு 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 அமுக்கு அமுக்கணும் அவனுங்களை போட்டு. அதனால மிரட்டி விட்டுறது, வந்தா அப்படி வரட்டு, வராது போகன்றது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, நாம் தப்பிச்சாகணும். ஏன்னா உளப்பூர்வமா நான் வந்து என்னுடைய நோக்கம் ஒரு உளப்பூர்வமா ஒரு 100 பேர்த்த என்னால் இன்னும் 25 வருஷம் போராடி இன்னும் 100 பேர்த்த என்னால் உருவாக்க முடியும். ஒரு ஒரு உறுதியா நிக்கிற 100 பேர்த்த இன்னும் உருவாக்க முடியும். அது ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அது ஓடிடுறாங்க எல்லாருமே. உறுதியா நிக்கணுங்கிற எண்ணம் ரொம்ப ரொம்ப குறையாது. பெண்கள்ல கிடையவே கிடையாது. பெண்கள்ல
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. <clears throat>
சுத்தமாக கிடையவே கிடையாது. எத்தனையோ பெண்கள் 50-60 பேர் பயிற்சி எடுத்திருப்பாங்க, ஒருத்தர் கூட என்ன ஏதுன்னே தெரியாது. அப்படின்னா அவங்க என்ன ஆவாங்கன்னு எனக்கு ரொம்ப உடம்பு என்ன கெட்டு போகும் தெரியுங்களா? பாப்பா அது குறிப்பா கர்ப்பப்பை கெட்டு போகும். ரொம்ப கஷ்டம். கர்ப்பப்பையெல்லாம் கொட்டு போச்சுன்னா வயிறு பெருத்து ஒரு மாதிரி தத்தா புத்தான்னு பொத பொதான்னு இருக்குமே தவிர பாவம் பாவம், ஐயோ ஒன்றும் சொல்லவே முடியாது. அதை நம்ம நேர்ல பாக்குறோம், ஒவ்வொரு பெண்களும் படுற பாடு, ஆண்கள் படுற பாடு, அடாடாப்பா ஒன்றும் சகிக்க முடியல.
அந்த அளவு.
வாயும் கட்டுப்படுத்த முடியறது இல்லைங்க. நாக்கு ருசிய, அப்புறம் அந்த நோயில துன்பப்படுறாங்கங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. பொருள் செலவும் ஆகுதுங்க.
ம்.
அது பல துன்பம் ஆகுதுங்க.
பல அந்த ஏழாம் நிலை அதுதாங்க அந்த இயற்கையினுடைய தப்பு பாருங்க. இயற்கை வந்து எந்த தப்பு பண்ணுது பாருங்க. இயற்கை மேல நம்ம கோவப்படும்னா இயற்கை தீய இயற்கை அப்படிதான் பண்ணும். அது காரணம் அந்த ஆழ் மனம், அந்த கல்வி. அப்ப அந்த மனதை பற்றி பேசுகின்றவர்களிடத்தை நீங்க தொடர்பு வச்சுக்கணும். அதை நம்ம இது மனம், அதை தான் இங்க மனமும் உடலும் சேர்ந்து செய்கின்ற பயிற்சி. அதனாலதான் நம்ம இதை பத்தி பேச வேண்டியது. வெறுமனே நீங்க இயற்கை உணவை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? இயற்கை உணவோ சாதாரண உணவோ எதா இருக்கட்டும், அது பிரயோஜனம்.
ம்.
ஆழ் மனதில் இருக்கிறத புடுங்கி எறியணும். அதுதான் இந்த முதல் நிலை. நல்ல வேளை அதையாத சொல்றானுங்க வெள்ளைக்காரனுங்க. ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த சிக்மண்ட் பிராய்டு, அவரை பத்தி எல்லாரும் படிப்பானுங்க. ஆனால் திருவள்ளுவர் பத்தியோ திருமூலரை பத்தியோ பதஞ்சலியை பத்தி எந்த புத்தகத்திலும் கிடையாது. கொடுமை இது. இது சைக்காட்ரிஸ்ட்னு போட்டு வர்றானுங்க. யாரு எம்பிபிஎஸ்ல வந்து இப்பெல்லாம் சைக்காட்ரிஸ்ட்னு ஒரு பாடம் வச்சிருக்கானுங்க. கொடுமை கொடுமை. அவன் மாத்திரை மருந்து கொடுத்து அவன் சாவடிக்கிறது. யாரை கேட்டாலும் சிக்மண்ட் பிராய்டு. அவனுக்கும் அந்த சிக்மண்ட் பிராய்டும் தெரியாது. ஐயா அந்த பசி காமம் மயக்கம் அதை எழுதுறாரு. அப்ப பசி காம மயத்துக்கு பதில் சொல்லு, அதுவும் தெரியாது. சும்மா ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுக்க வேண்டியது, அதுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிச்சுட்டு சைக்காட்ரிஸ்ட்னு போட்டு அவன் வேற என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். உண்மையாலுமே உணவு கட்டுப்பாடு, காற்று, நீர், யோகம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் அது. யோகத்தை படிக்காமல் இந்தியாவில் இருக்கிற திருமந்திரம், திருக்குறள், திருமந்திரம், பதஞ்சலி, திருவள்ளுவர் படிக்காம இதை செய்ய முடியாது. இதை செய்யவே கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்க தான் இந்த 5 மனநிலை சொன்னவங்க. யோக பயிற்சி, காற்று, நீர், இயற்கையோடு தொடர்பு வைக்கிறவங்க. இந்த சைக்காட்ரிஸ்டுக்கு இயற்கையின் தொடர்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பாடத்திற்கு எவனோ சொன்னதை வச்சு, அது சிக்மண்ட் பிராய்டு சொன்னதை வச்சு அப்படியே அடிச்சுட்டு போறாங்க. அப்ப எப்படி குணமாகும்? இவர் என்ன சொல்றாருன்னா, சளியும் நச்சுத்தன்மை தான் மனம் கெட்டு போறதுக்கு காரணம் சளியும் நச்சுத்தன்மைங்கிறார். இங்க என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த மூக்கஸ்லெஸ் டயட் கிளிக் சிஸ்டம், இந்த சளி குறைந்த உணவு என்பது மனம் கெட்டு போனாலும் சரி செய்யும், உடல் கெட்டு போனாலும் சரி செய்யும். அப்ப மனம் கெட்டு போச்சு இந்த மென்டல் டிசார்டர்னு சொல்றாங்களே, அது மென்டல் டிசார்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப மென்டல் டிசார்டர்னு எத்தனையோ இருக்கு, குழந்தைகள் இருந்து பெரிய வரைக்கும் இருக்குது மென்டல் டிசார்டர். அப்புறம் பிசிக்கல் டிசார்டர்னு உடம்பு கெட்டு போறது, இதுக்கெல்லாமே காரணம் இந்த பயிற்சிங்கிறாரு. அப்ப இப்ப மனம் கெட்டு போனாம பைத்தியம் மாதிரி இருக்கிறவன், உடறிட்டு இருக்கிறவனுக்கும் இந்த உடம்பை சுத்தம் செய்ய வேணும்னு அர்த்தம்.
சரிங்க.
அப்படின்னா இந்த அலோபதி டாக்டர்ஸ் யாரா இருக்கட்டுமே, அப்ப உடலை சுத்தம் செய்யறது தெரிஞ்சா தான் நம்ம சுத்தம் செய்யறது தெரியும். நம்ம உடம்பு சுத்தம் செய்ய தெரியாமையே மருந்து மாத்திரை ஊசி போட்டே இருக்கிறது. அதனாலதான் எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. மருந்தை தூக்கம் வரலையா மருந்தை போடு. அப்ப இது அடிப்படையே தப்பு. அடிப்படையே மீண்டும் மீண்டும் அவங்க உடம்பு கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. கெடுக்கிற வேலையை தான் அவங்க செய்யறாங்களே தவிர ரொம்ப கொடுமை இதெல்லாம்.
ஆமாங்க.
அதாவது இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டோம், பயமா இருக்குது. இந்த மருந்தே மனிதனை
கொன்னு போடும்.
அவன் கொன்னு போடுதுங்க நல்லா தெரியுது. இது அவனுக்கு தெரியாமையே அவன் செத்து போயிடுறான். அந்த குடும்பத்துக்கும் தெரியாமையே.
ஆமாங்க. தெரியறது இல்லைங்க.
மனிதன் அந்த மருந்து தான், மருந்தோட சேர்ந்த உணவு, மருந்து எல்லாம் சேர்ந்த மருத்துவர்கள். இதைதான் வள்ளுவர் எழுதுறாரு. உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான். அப்படின்னா நோயாளி, மருந்து, மருத்துவன், மருந்தையே பின்பற்றி வாழ்கின்றவன். இந்த நாலு நிலையில் சூழ்ந்து நின்று யமன் உன்னை கொலை செய்யுங்கிறார்.
ஆமாங்க.
எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இதை வந்து தப்பா எழுதிட்டாங்க.
ம்.
இவ என்ன பண்ணிட்டாங்க, பொருள் தப்பா போட்டு நாலு வகை சிறப்புன்னு எழுதியிருக்காங்க. அது அடிப்படையே தப்பு. நாலு வகை சிறப்புன்னு எழுதியிருக்கானுங்க. அப்புறம் என்ன பண்ணி தொலைகிறதுங்க? இதை வெங்கடேசன் எடுத்து எழுதுறாரு. ஐயையோ, ஏன்னா அவர் கடுமையான நோயிலிருந்து தப்பி, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கடுமையான நோயிலிருந்து தப்பித்தவன் சொல்றதா நமக்கு தேவையே தவிர, ஆரோக்கியமா இருக்கிறவன் பாருங்க, அவனை பத்தி நாம ஏன் கவலைப்படணும்?
ஆமாங்க. கண்ணதாசன் தான் சொல்லுவாருங்களே, எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு நான் உதாரணம், எப்படி வாழணுங்கிறதுக்கு காந்திஜி உதாரணம், என்னுடைய சுயசரிதை படிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரிங்க. அது தப்பு பண்ணி வாழ்ந்தவங்க சரி பண்ணவங்க சொன்னா தான் சரியா இருக்கும்.
ம் அப்படிதான்
உடம்ப கெடுத்துக்கிட்டோம்னா ம்.
அதான் வெங்கடேசன் அடிப்பாரு. பாப்பா, நான் வந்து வெள்ளைக்காரன் கொள்கை தப்புங்கிறதுக்கு நான் எப்படி காரணம், வெள்ளைக்காரன் கொள்கை தவறு, அந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மேற்கு நாட்டு கல்வியை நான் எப்படி எதிர்க்க துணிந்தேன் என்று சொல்லுகின்ற பொழுதுதான், அந்த 15,000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிற மயன் கலாச்சாரத்தை வந்து அந்த சிற்ப சிலை அது எப்படி வருது, தமிழ் இருக்கிற கட்டடக்கலை வாஸ்து மந்திர சாஸ்திரம் எப்படி வருது, அதை வச்சு இதை வச்சு தான் தமிழ்ல உடம்பை பயன்படுத்திருக்காங்க. உடம்பு இப்படி இருக்கணும் அப்படின்னு. இதை மேலே நாட்டில் கிடையாது. அவன் எந்திரிச்சின்னு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிற பாருங்க, திங்கிறதே அதாவது இரவு 12 மணிக்கு தின்னு போட்டு அந்த 12 மணி நேரம் ஓய்வு இருக்கணும், அதை வந்து நோன்புன்னு வச்சுக்கிட்டு காலையில எந்திரிச்சு அந்த உணவை உடைக்கிறதுனாரு. அது அடிப்படை தப்புடா. முதல்ல இந்த நீர் பயிற்சி திரவ பயிற்சியை தொடங்கி தாண்டா வரணுங்கிறாரு. இந்த வெள்ளைக்காரன் பண்ண அடிப்படை தப்பு. இதே காலையில் என்ன பண்ற இவங்க, அவன் அதை திங்கிற ஏதோ பிரெட்டுவோ ஏதோ பிரெட்டு முட்டை ஏதோ இறைச்சி ஏதோ திங்கிறான். இவன் காலை எந்திரிச்சோன்னே இந்த இட்லி கெட்டி இட்லி தின்னுட்டு கெடுத்துக்கிறான். தின்னு போட்டு மயக்கம். அதை தின்னுட்டு போனா குழந்தை வெயில் நினைச்சா பொத்துன்னு கீழே வந்துடும். அதை தின்னுட்டு தான் போகுதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
எந்த வீட்டுல பட்னியா போகுது, எல்லாம் இட்லி தின்னுட்டு போகுது. இட்லி தான் புடிச்சு போகுது, நுரைச்சு போகுது. அது வெயில் நிக்கிறப்ப அப்படியே பொத்து நிக்கிறோம், அது போதையா மாறிடும். இட்லி வந்து ரொம்ப மட்ட ரகமான உணவு, மலச்சிக்கல் தரக்கூடிய ஒன்னா நம்பர் உணவு. அது ஒரு புட்டு, அவ்வளவுதான். மலச்சிக்கல் தர ஒரு புட்டு, சரி, அவ்வளவுதான். ஆக the fanatic fasting enthusiast drink only water. கொஞ்சம் கடும்போக்கு உடையவங்க, தீவிரமாக இருக்கிறவங்க தண்ணீரை மட்டும் அருந்த சொல்லுவாங்க. He thinks it best to avoid any trace of food whatsoever. I consider a light lemonade with a little honey. அது சொல்லி முடிச்சிடுறாரு. நான் வந்து கடும்போக்கு என்கிட்ட கிடையாது, கடும்போக்கு இல்லாமல் கொஞ்சம் தேன் கலந்த தண்ணீர், அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர்னா நமக்கு தெரியுது, அந்த மர வண்ணத்தில் இருக்கிற சர்க்கரைங்கிறாரு. அப்போ இந்தியாவிலிருந்து போகிற சர்க்கரையா இருக்கும், அது எங்கேருந்து போகிற சர்க்கரையா இருக்கட்டும், அது சாப்பிட்றாரு.
சரி, நாம என்ன பண்ணலாம் இன்னைக்கு? ஒரு படத்தை படிச்சு நிறைவு செஞ்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். அப்புறம் போய் மீண்டும் 12 மணிக்கு பேசலாம். இப்போ எது நம்ம அந்த மீண்டும் அந்த 99 பக்கம் படிக்கலாமா எப்படிங்கய்யா? இல்லை மூணாம் பக்கம் போயிடலாம், மூணாம் படத்துக்கு போயிடலாமா?
சரிங்க.
ரெண்டாம் படத்தை முடிச்சாச்சு.
சரிங்க.
திருப்பி மூணாம் பாடத்தில் என்ன? பொறியியல் கல்லூரியில் படித்து. சரி, இங்க
முடிவுரைங்க 8ஆம் பாடங்க. அஷ்டாங்க யோகத்தின் முதல் 4 படிகளை தவிர அடுத்த 4 படிகள் 87ஆம் பக்கம்.
அதை கூட
கல்வி என்பது என்ன? செல்வம் என்பது என்ன? கல்வி என்பது என்ன? படிக்கலாங்களா? தொழில்னா என்ன? அரசியல்னா என்ன? குடும்பம்னா என்ன?
அந்த ஒரு பக்கம் மட்டும் படிக்கலாம்.
படிக்கலாங்க.
87ஆம் பக்கம் மட்டும் படிச்சு நிறைவு செஞ்சுக்கலாம். அதை ஒரு பக்கம் மட்டும் படிங்க. முடிவுரை.
முடிவுரை. அஷ்டாங்க யோகத்தின் முதல் 4 படிகளை தவிர அடுத்த 4 படிகளை பற்றி இந்த புத்தகத்தில் நாம் ஆராயப் போவதில்லை. விவேகானந்தரின் ராஜயோகம் என்ற புத்தகமும் பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரங்களும் திருமூலரின் திருமந்திரமும் சித்தர்களின் பல நூல்களும் மேற்படி அறிவுக்கு வழிகாட்டுகின்றன என்று மட்டும் கூறிக்கொண்டு இப்புத்தகத்தின் முடிவுரையை எழுதுகிறேன். சில முக்கியமான கேள்விகளும் அவற்றிற்கான அடிப்படை பதில்களும். கல்வி என்பது என்ன? ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பால் மட்டுமே குடிக்கும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் குழந்தையை 6 அறிவையும் தாண்டி 7வது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு சக்திகளை பெறுதல் என்ற நிலை வரை உயர்த்தி அவன் உடலை கடவுள் வந்து தங்கி புறப்பட்டு போகா கோவிலாக மாற்றும் உயரிய கலையே கல்வி எனப்படும்.
அப்ப நம்ம உடம்புல ஏன் உயிர் தங்கி இருக்குன்னா சுத்தப்படுத்துறதுனால கடவுளை வந்து தங்கிட்டாருன்னு அர்த்தம். இது எந்த பயிற்சியில கிடையாது. எவ்வளவு பெரிய தகுதி உடையவங்க நம்ம மாறி இருக்கோம் தெரியுமா? நாம் ஏன் ஆரோக்கியமா இருக்கிறோம்னா அந்த கடவுள் வந்து உள்ள தங்கிட்டாரு. தங்கணம் காட்டி அவர் உள்ள வந்து போக உள்ள வந்தவர் வெளியே போறது இல்லை. ஏன்னா சுகமா இருக்குது, சுத்தமா இருக்கு இல்லையா? சுத்தமா இருக்கிறது கடவுள் வெளியே போறது இல்லை. இவ்வளவு பெரிய விஷயத்த நாம் எளிமையா பண்ணிருக்கோம். நம்ம கடவுள் வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் இறையாற்றல். அந்த ஆற்றல் வந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த கடவுள் வந்து தங்குதுனாவே
இது மட்டும்தான் கல்விங்க. இது மட்டும்தான் கல்விங்கிறாங்க. வேற என்ன?
அது ஆமா.
இதுதானே.
இதை விட்டு போட்டு நீ ஏமா இதை விட்டு போட்டு இன்ஜினியரிங் படி, பிஏ படி, பிகாம் படி, எம்டெக் படி, பிடெக் படி, இன்ஃபோசிஸ் படி, பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படி, குவாண்டம் சயின்ஸ், புண்ணாக் சயின்ஸ் போட டே, அப்புறம் வெட்டினரி சயின்ஸ், கால்நடை மருத்துவம் படி, என்ன படிச்சு பிசிஏ படி, எம்சிஏ படி, பிகாம் படி, சிஏ படி, சார்ட்டர்ட் அக்கவுண்ட் படி, பேங்க் எக்ஸாமுக்கு போ, ஐஏஎஸ் எழுது, ஐபிஎஸ் எழுது, எல்லாம் கொடுமை கொடுமை. எல்லாம் இந்த வெள்ளைக்காரனுடைய ஒரு அயோக்கியத்தனம் இதெல்லாம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா அப்ப எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இயற்கையின் நோக்கம் என்ன? இப்ப இதெல்லாம் விட்டுருங்க. இயற்கையினுடைய அந்த பல கோடி ஆண்டை பாக்குறப்ப எங்கேயோ இருந்து வருது, அது எங்கேயோ நம்ம முடிச்சு போடுது. இடையில இந்த மாதிரி வீடு காடு தோட்டம்லாம் நம்மளை மாட்டிடுச்சு. இதெல்லாம் நம்ம வந்து இயற்கையினுடைய பாதிப்பிலிருந்து தப்பி, நம்ம ஆடை போடுறதுக்கு காரணமே அழகுக்கான்னு கேட்டா இல்லை, இயற்கையிலிருந்து பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறது.
சரிங்க. அந்த ஒளி நேரடியா ஒளி படாம இருக்கறக்கு.
ஆமா, வெயில் படாம இருக்கிறதுக்கு, நம்ம சின்ன சின்ன தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறது, முழுக்க சீட்டு போட்டுக்க, அது அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி மாறிக்கு.
வெயில் படாம இருக்கறக்காகங்கிறது தான்.
இது என்னடான்னா அது நாகரிகமாக கிழிச்சுக்கிட்டு சட்டை கிழிச்சு
ஆமாமாங்க. அழகு ஆடை பாதி, ஆள் பாதி, ஆடை பாதிங்க.
சட்டை கிழிச்சு அந்த மாதிரி கொண்டு போய் இப்போ அப்படி குழப்பமாகி, அப்போ எது கூட என் பொண்ணுகிட்ட பேசியிருந்து அது ஒரு கிழிஞ்ச ஃபேண்ட் ஒன்று போட்டிருந்து ரஞ்சனா, இதை என்ன இங்கிலீஷ்காரனை கூட பார்த்துட்டியா அப்படின்னு.
<chuckles>
இங்கிலீஷ்காரன் நம்பி போனது வீணா போயிடுவேன். இயற்கை என்பது நம்ம உடை என்பது இயற்கையினுடைய தொந்தரவு வந்து தப்பித்துக் கொள்வதற்கும் வெப்பத்திலிருந்தும் குளிர்ச்சியிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்கும் நம்ம போடக்கூடிய ஆடை அது. இதை போய் நம்ம ஊர்ல சட்டை கிழிச்சிட்டு திரிஞ்சா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, அங்க சட்டை கிழிச்சிட்டு திரிஞ்சா அறிவாளியா அப்படின்னு கேள்வி கேட்டேன்.
ம். <laughs>
ஆகையினால படக்குன்னு அடிச்சிருவானுங்க. என்ன அது ஏதோ ஒரு மயக்கத்துல வந்துடும். அதில் இந்த ஐயோ ஐயோ இந்த சின்ன வயசுல இருக்கிற மயக்கம் இருக்கே, ஏமாந்துக்கிறது. எவனாச்சும் இப்படி இந்த இப்படி இவன் அவன் இந்த பைத்தியக்காரன் பாருங்க, இப்படி தலை சீவி இப்படி குளிக்க கூடாது, அதெல்லாம் நாங்களும் தான் பண்ணுவோம். அவன் பண்றான், அவன் நடிக்கிறதுக்காக அது என்னமோ பண்றான், தலை சீவிட்டு கலைப்பான். நாமளும் இதுதான் அங்க மனநிலைங்க, ரொம்ப கொடூரம். அப்ப நல்லதே சொல்லி தர்றதில்ல, நல்லதே
சொல்லியே தர்றதில்லைங்க.
பாருங்களேன். இப்படி பைத்தியம் அவன் இப்படி சிகரெட் அடிக்கிறது, அப்படி ஃப்ஷ்ன்னு வீசுறது, சிகரெட் அப்படி சிகரெட் அப்படி தூக்கி போட்டு பிடிக்கிறது, எட்ட என்னென்ன சமுதாயத்தை.
அது ஒரு 10 வருஷம் தானுங்க. அது ஒரு 10 வருஷம் தானுங்க. அப்புறம் மறுபடியும் விட்டுட்டுங்க, அந்த சுமை அழுத்தம் குடும்ப சுமைக்கு வந்துட்டாங்கன்னா, அத அழுத்து அப்புறம் அதெல்லாம் உட்டுருவாங்க. அந்த ஸ்டைல் எல்லாம் உட்டுருவாங்கங்க. ஆனா அந்த 10 வருஷம் 20லருந்து ஒரு 17 15லருந்து ஒரு 30 வரைக்குங்க, அதுலயே தான் சுத்துவாங்க பசங்க, புள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் அதுல அந்த மயக்கத்துல இருப்பாங்க.
ஆ? ம். பப்பப்பப்பப்பா. ரொம்ப அது அப்பதான் எல்லாமே ஆழ்மனது எல்லாமே லோக்கலாஸுக்கு போயிருந்தது.
<laughs> என்ன பண்றது?
அப்படி இருக்கவே கூடாது. காரணம் இந்த
நம்பிர்றாங்க. அத உண்மைன்னு நம்பிங்க, அவங்க அத விரும்பிர்றாங்க.
ம் நல்ல வேளை என் ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பெரிய பொண்ணு தப்பிச்சிருக்கிறாங்க. பாப்போம். பெரிய பொண்ணு சுத்தமா தப்பிச்சிடுது. சின்ன பொண்ணு சரி பண்ணிட்டே இருக்கிறேன்.
சரிங்க.
நான் போடு போடுன்னு போட்டுறேன். இந்த வகுப்பு எத்தனை வருஷமா பேசியிருக்கேன் அப்பா, 20 வருஷமா என்கிட்ட பாடம் கேட்குது சின்ன பொண்ணு. அப்ப எவ்வளோ செய்தி பேசியிருப்பான். ம். அதுல இருந்து ஏன்னா தப்பிச்சு அது நம்ம நம்ம தேவை இயற்கை பத்தி ஆராய்ச்சி பண்ண போகும் பொழுது இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நிக்கி? இந்த காமிக்ஸோ மற்ற சுவையோ ஊர் சுத்தி பாக்குறதோ என்ன திருப்பி திருப்பி அங்கதான் வருது. என்னதான் ஊர் சுத்தி பார்த்து என்ன பண்ண, திருப்பி அடுத்தது எங்க வருது? முடிவு நோக்கி போகுது. நீ இயற்கையை பார்த்தா என்ன, மலையை பார்த்தா என்ன, இதெல்லாம் வந்து இங்க தற்காலிகம் தான். ஒரு நீர்வீழ்ச்சி பார்த்தா என்ன, பெரிய பனிமலையை பார்த்தா என்ன, எதை கட்டடத்தை வானளாவிய கட்டடத்தை பார்த்தா என்ன, விமானத்துல போனா என்ன, எங்க பார்த்தாலும் கடைசியில முடிவு என்ன?
இலக்கு என்ன? இலக்கு என்னன்னு யோசிக்கணும். இதெல்லாம் எங்க போகுது? சும்மா நான் பெங்களூர் போனேன், சென்னை போனேன், அமெரிக்கா போனேன், யூஎஸ்ஏ போனேன், வாட்டர் ஃபால்ஸ் நயகரா நீர்வீழ்ச்சி பார்த்தேன், ரைட்டு. அப்புறம் அப்படியே அந்த இடத்துல போற இப்படி போனேன், அப்படி அப்படி என்னமோ சொல்ற கிறிஸ்டர்ல போனேன், அப்படி தலைகளா சுத்தி இதை தூரியான் என்ன, அதெல்லாம் ரைட்டு. இலக்கு என்ன?
அது நீர்க்குமிழிங்க ஐயா. அதெல்லாம் நீர்க்குமிழிங்க. மறைஞ்சு போறதுங்க மாயைங்க. அதுல ஒண்ணுமே இல்ல. அந்த முடிவு தெரியறது இல்லைங்க. எத நோக்கி போகணுங்கிற அந்த அறிவு இல்லைங்க.
ஆ ம்
போனோமா, அனுபவிச்சோமா, ரொம்ப ரொம்ப சிற்றின்பம். அவ்வளவுதான் அப்படின்னு நெனைக்கிறாங்கங்க. என்ன பண்ணி தொலைக்கிறதுங்க?
அதான். ஆமா, அதெல்லாம் மாட்டிக்கிறாங்க, எல்லாம் மாட்டிக்கிறாங்க. அதனாலதான் போறப்ப சொல்ல, எந்த பக்கம் போயிடாத, முடிஞ்சளவு போக.
மாட்டிக்கிறாங்க. ம்.
அறிவியல் ஆராய்ச்சி, இயற்கையோடு என்ன தொடர்பு, இயற்கைக்கு நாம் என்ன தொடர்பு, நான் கண்டுபிடிச்சு என்ன கொடுக்க வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு என்ன கொடுக்கணும், அதுக்கு தான் அங்க போறோம் அப்படின்னு நினைச்சு தான் நீ போகணும்னு சொல்லியிருக்கேன். மீண்டும் இதை பத்தி நம்ம மறுபடியும் பேசுவோம், சரியா? ம். இப்ப நம்ம ஐந்தாம் அறிவோட முடிச்சிருக்கிறோமா? கல்வி என்பது என்ன? ஐந்து அறிவோட முடிச்சு அப்ப அதுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து பேசுவோம். கல்வி என்பது என்ன? ஐந்தறிவுடன் பசியுடன் மட்டுமே, தாய்ப்பால் மட்டுமே குடிக்கும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் குழந்தையை ஆறாம் அறிவையும் தாண்டி, ஆறு அறிவையும் தாண்டி ஏழாம் அறிவான அந்த வெளியுடன் தொடர்பு வைத்து கொண்டு சக்திகளை பெறுதல் என்ற நிலைவர உயர்த்தி அவன் அவன் உடலை கடவுள் வந்து தங்கி புறப்பட்டு போகான் கோவிலாக மாற்றும் உயிரை கலையே கல்வி எனப்படும். செல்வம் என்பது என்ன? இதை பத்தி நம்ம மறுபடியும் நம்ம பேசுவோம்.